என்னுடைய தகப்பனார் வந்து உயிரோடு இருக்கிற நாட்களில் அவர் சொன்ன ஒரு காரியம் ஞாபகம் வருது. எங்கள் அப்பாவுடைய ஸ்டோரி உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ரொம்ப ஏழ்மை நிலைமையிலேருந்து அவங்க மேலே வந்தவங்க. அவங்க சிறு வயதிலேயே அவங்க என்னுடைய தாத்தா, எங்கள் அப்பாவுடைய அப்பா, பெரிய நிலம் சொத்து கித்தெல்லாம் வச்சுருந்தாலும் ஃபுல்லாக குடிச்சு அழித்து ஒன்றும் இல்லாமல் முது முழு குடும்பத்தையும் நடுத்தரு கொண்டு வந்து விட்டார். எல்லா குடும்பமும் ஒரே இரவில் நாடோடிகள் போல ஓடி சென்னைக்கு வந்து குடியேறினாங்க. கூலி வேலை செஞ்சு பிழைக்கிறதுக்கு. அத்தனையும் போச்சு. வீடு, ஆஸ்தி, நிலம், வேலைக்காரன், வேலைக்காரி எல்லாம் போச்சு. எல்லாம் குடிச்சு குடிச்சு அழிச்சார், மொத்தமாக அழிச்சார். அதில் சில சொந்தங்கள் வந்து அவரை குடிக்க வச்சு அநேக டாக்குமெண்ட்ஸை வந்து சைன் பண்ண வச்சாங்கன்னு சொல்கிறாங்க. அல்லது குடிக்க கடனை கொடுத்துட்டு அதுக்கு பத்திரம் வாங்கிட்டு எல்லா பத்திரத்தையும் எங்கள் எங்கள் பேரில் நாங்கள் எழுதிட்டோம், இப்போ உனக்கு எதுவும் கிடையாதுன்னு ஒரே நாளில் விரட்டி விட்டாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க, அவங்களுடைய சரித்திரத்தை சொல்லுவாங்க. அதனால் எல்லாருக்குமே தெரியும், அவங்க சொந்தங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எங்கள் அப்பாவுடைய நிலைமை என்ன, எப்படி உங்கள் ஊரை விட்டே ஓடி போயிட்டாங்க, ஒன்றுமே உங்களுக்கு கிடையாது, ஒரு சொத்து பத்து கிடையாது, எல்லாம் போயாச்சு. அப்போது அப்பா இங்கே சென்னைக்கு வந்தாங்க, உங்களுக்கு தெரியும். பாம்பே போனாங்க, இங்கே வந்தாங்க, கூலி வேலை செஞ்சு கடைசியில் ரட்சிக்கப்பட்டாங்க. இருபத்தி ஒரு வயசுல ரட்சிக்கப்பட்டு உடனே ஊழியத்துக்கு வந்துட்டாங்க. இருபத்தி ஒரு வயசுலேயே ஊழியத்துக்கு வந்துட்டாங்க. அப்போ அவங்க ஊழிய நாட்களில் அவங்க ஒரு ஏழு வருஷம் புரசவாக்கத்தில் பாஸ்டர் சுந்தரம்ன்ற ஒரு வயசானவர்கிட்ட, போதகர்கிட்ட அவங்க ட்ரைனிங்கில் இருந்தாங்க. அப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு முறை அந்த திருநெல்வேலி பக்கம், அவர் சொந்த ஊர் அந்த பக்கம், திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு கூட்டம் ஏதோ வச்சு நடந்துச்சு. அந்த கூட்டத்துக்கு அப்பாவும் பாஸ்டரோட போயிருக்காங்க. அப்போ ஒரு மதியான வேளை ஃப்ரீயாக இருக்கிறாங்க அன்னைக்கு. அப்போ அந்த நேரம் கூட்டம் இல்லை. அப்போ எங்கள் அப்பா வந்து கூட வந்து இன்னொரு ஊழியக்காரர்கிட்ட சொல்லியிருக்காரு, என்னோடு கூட பிறந்த சொந்தங்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க, ரத்த சம்பந்தமான ரொம்ப நெருங்கிய உறவுகள் இருக்காங்க, பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குது, வரியான்னு கேட்டிருக்காங்க. பாஸ்டரும் பர்மிஷன் கொடுத்தாரு. ரெண்டு பேரும் கிளம்பி போயிருக்காங்க. எங்கள் அப்பா போகிற வழியெல்லாம் இவருடைய குடும்பத்தை ஆ ஓன்னு பயங்கரமாக பேசிக்கிட்டு பாராட்டிட்டு கூட்டு போயிருக்காரு, இவங்களாம் அவ்வளோ பெரிய ஆள் அப்படி அப்படின்னு. இவங்க போய் அந்த ஒரு குறிப்பிட்ட ஆள், அவங்க சொந்தம், ரொம்ப நெருங்கிய ரத்த சம்பந்தம், நம்ம போய் அங்கே வீட்டுக்கு போய் சேருவோம், மத்தியானம் ஆகி போச்சு. இவங்க பெல் அடித்தாங்க. அந்த அம்மா வந்து கதவை திறந்தாங்க. எங்கள் அப்பாவை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அடையாளம் கண்டுபிடிக்க டைம் ஆயிடுச்சு. எங்கள் அப்பா வேட்டி சிப்பாவோட நிற்கிறாரு. கொஞ்ச நேரம் உத்து பார்த்துட்டு எங்கள் அப்பா சொல்றாரு, நான் இன்னாருடைய பையன் ஆ அப்படின்றாங்க அந்த அம்மா. சொல்லிட்டு உள்ளவான்னு சொல்ல வாசல்லே நின்னாங்க. அம்மா எப்படி இருக்காங்க, தங்கச்சிங்க எப்படி இருக்காங்க, அண்ணன் எப்படி இருக்காரு, எல்லாம் விசாரணை.
எல்லாம் விசாரிச்சுட்டு அவங்கள தெரியுமா இவங்கள தெரியும், எல்லாம் ரோட்லேயே தான். எங்கள் அப்பா ரோட்ல நிற்கிறாரு. என் கதவு தெரிஞ்சிட்டு அந்த அம்மா அப்படியே வாசல்லே நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் இவங்களுக்கு எங்கள் அப்பாவுக்கு இவ்வளோ பெருசாக தான் குடும்பத்தை பற்றி பேசினா வீட்டுக்குள்ளே கூட விட மாட்டேங்கிறாங்களேன்னு இவருக்கு அவமானம் தாங்கலை. இவர் நின்று பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. பக்கத்தில் இருக்கவன் பார்த்துக்கிட்டு இருக்கான், என்னடா சொந்தக்காரன்றாங்க, இப்படி வாசல்ல நிற்க வச்சிருக்காங்களே. கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு கடைசியில் அந்த அம்மா கேட்டாங்களாம், சரி நீ என்ன பண்ற? எங்க அப்பா அந்த ஊர்ல பாஸ்டர்னா புரியாது, அந்த ஊர் உபதேசியார்னா புரியும். நான் உபதேசியாரா இருக்கேன் அப்படின்னாரு. அவ்வளவுதான். இந்த அம்மா நேரா போய் எங்க ஒரு சோஃபா இருந்துச்சான், அதுல போய் சாஞ்சிட்டாங்க. போச்சு போ. அந்த அம்மா சொன்னது என்னம்மா, போச்சு போ, உபதேசியாரா அப்படின்னு அர்த்தம் என்னன்னா உனக்கு ஒன்றும் வருமானம் இருக்காது, உனக்கு ஒன்றும் காசு இருக்காது அப்படின்னு. போச்சு போ. எங்க அப்பாவுக்கு அவமானம் தாங்க முடியல. பக்கத்துல வர இவன் நிக்கிறான், பேசாம நின்றுட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அம்மா, சரி சென்னையிலலாம் உபதேசியாருக்கு எவ்வளவு சம்பளம் கொடுப்பாங்கன்னு கேட்டாரு. அந்த அம்மா கேட்டிருக்காங்க. எங்க அப்பாவுக்கு சூடு ஏறி போச்சு. ஒரு முந்நூறு ரூபா கொடுப்பாங்க அப்படின்னாராம். உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருஷத்துல முந்நூறு ரூபானா ஹெட் மாஸ்டர் கூட அந்த சம்பளம் வாங்க மாட்டாரு. முந்நூறு ரூபா கொடுப்பாங்கன்னாராம். எங்க அப்பா சொன்னாங்க, அந்த சோஃபால ஸ்ப்ரிங் வச்சிருந்தா எப்படி குதிப்பாங்களோ அந்த மாதிரி அந்த அம்மா எழும்புனாங்களாம். அட மகனே, உன்னை ரோட்ல வச்சே பேசிட்டு இருக்கான் பாரு, வாடா செல்லம் உள்ள உள்ள கூப்பிட்டாங்களாம். அங்க எதிரில் சோஃபால உட்கார வச்சாங்களாம். ரெண்டு நிமிஷத்துல முன்னால கட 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 கடன்னு தட்டு வருதான், முறுக்கு வருதான், சீடை வருதான், திருநெல்வேலி அல்வா, ஸ்வீட்டு, காரம் எல்லாம் வருது. மகனே உனக்கு காப்பி குடிக்கிறியா டீ குடிக்கிறியா? இப்படி உன்னை நிக்க வச்சுட்டேனே மகனே, இந்த டீ போட்டு வந்து காப்பி போட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நம்ம உள்ள போயிருக்காங்க. இவன் பக்கத்துல வயிறு பசி தாங்க முடியல அவனுக்கு. கையை எடுத்து வச்சானா, அப்பா கையை பிடிச்சானா, தொட்டு விடாதன்னா. என்ன இது ஒன்றும் உனக்கோ எனக்கோ இல்லை, எல்லாம் அந்த முந்நூறு ரூபாய்க்கு வந்தது, தொட்டுறாத. வெளியில வந்து அவங்க என்னப்பா சாப்பிட, நாங்க ஃபுல்லா இருக்கோம், இப்பதான் சாப்பிட்டோம் நாங்க, எங்களுக்கு வேண்டாம். எங்க அப்பா சொன்னாங்க, உலகம் எப்படி நம்ம மேல அன்பையும் பாசத்தையும் காட்டும்னா, பாசம் இருந்தா எல்லாம் வருவான், இல்லையா போச்சு போ. இதான் நம்ம ஆண்டவர் எப்போ வந்தார் தெரியுமா? பசையை பார்த்து வரல, முகத்தை பார்த்து வரல, நம்ம வெற்றியை பார்த்து வரல, பணத்தை பார்த்து வரலங்க. பாவிகளா இருக்கும்போது கிறிஸ்து நம்மேல் வைத்த அன்பு பெரியது. ஹல்லேலூயா.